சற்று முன் சபாநாயகர் பதவி ரெடி. congress கட்சிக்கு தாவிய nithishKumar, பாஜக ஆட்சிக்கு புதிய சிக்கல், அதிர்ச்சியில் modi. அதாவது மக்களவைத் தேர்தலில் பாஜகவை எதிர்த்து ஓரணியில் திரண்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மகத்தான செயல்பாட்டை தந்துள்ளனர். தற்போது தேர்தலுக்கு அடுத்தபடியாக அடுத்த கட்ட பலப்பரீட்சைக்கு அவர்கள் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் ஒன்றியத்தில் பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரை நடக்க உள்ளது. 9 நாட்கள் நடக்கும் இந்த சிறப்பு கூட்டத்தொடரில் சபாநாயகர் தேர்தலுக்கான பணிகள் வரும் 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. கடந்த மக்களவையில் பாஜகவில் ஓம் பிர்லா சபாநாயகராக இருந்த நிலையில் துணை சபாநாயகர் பணியிடம் நிரப்பப்படாமல் காலியாக இருந்தது. பொதுவாக துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிக்கு ஒதுக்கப்படும். ஆனால் முந்தைய 2 மக்களவையிலும் congress உள்ளிட்ட எந்த கட்சியும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறவில்லை. இதனால் யாருக்கும் துணை சபாநாயகர் பதவி தர வேண்டிய அவசியம் ஆளும் பாஜகவுக்கு ஏற்படவில்லை. தற்போது 10 ஆண்டுகளுக்கு பிறகு congress கட்சி 99 இடங்களுடன் பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. இதனால் இந்த முறை துணை சபாநாயகரை நியமிக்க வேண்டுமென எதிர்க்கட்சிகளால் அரசுக்கு அழுத்தம் தர முடியும். அதேபோல் ஒருவேளை துணை சபாநாயகர் பதவி ஒதுக்கப்படாவிட்டால் நேரடியாக சபாநாயகர் பதவிக்கு போட்டியிடுவது என இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த முறை எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை பலன் கிடைக்கவில்லை. பாஜக அதிகபட்சமாக 240 தொகுதிகளை கைப்பற்றி உள்ளது. எனவே மக்களவையை வழிநடத்தும் சபாநாயகர் பதவி என்பது 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சபாநாயகர் பதவி என்பது மக்களவைத் தலைவர் பதவியாகும். இவரே நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிறார். மக்களவை கமிட்டிகளும் அவரது தலைமையின் கீழ்தான் செயல்படுகின்றன. எனவே சபாநாயகர் பதவியை கைப்பற்றுவதில் எதிர்க்கட்சிகள் தீவிரமாக உள்ளன. அதே சமயம் பாஜக கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி போன்ற கட்சிகளும் சபாநாயகர் பதவிக்கு குறிவைத்துள்ளன. இந்தியா கூட்டணி கட்சிகள் 233 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதால் சபாநாயகர் பதவிக்கு போட்டியிட்டால் பாஜகவிற்கு கடும் சவாலாக இருக்கும். தேர்தலுக்கு பிறகு பாஜகவை நேரடியாக எதிர்க்கும் இந்தியா கூட்டணியின் அடுத்த கட்ட பலப்பரீட்சையாக இருக்கும். எனவே சபாநாயகர் பதவியை கைப்பற்றுவது யார் என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் nithishKumar அவர்களே இந்தியா கூட்டணி கட்சியில் இணைவதற்கான முயற்சியில் ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி மட்டும் nithishKumar இந்தியா கூட்டணியில் இணைந்தால் பாஜகவின் பெரும்பான்மை குறையும். எனவே பாஜக ஆட்சியும் கவிழ்க்கப்படும். இதன் மூலம் இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும், சபாநாயகர் பதவியும் கிடைக்கும் என்றெல்லாம் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.